ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவில் வைகுந்த ஏகாதசி பெருவிழாவிற்கு வருகை தரும் பக்தர்களுக்கு திருச்சி மாவட்ட நிர்வாகத்தின் முக்கிய அறிவிப்பு. 108 வைணவ திருத்தலங்களில் முதன்மையானதும் பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படும் ஸ்ரீரங்கம் அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோவில் இந்த ஆண்டு வைகுந்த ஏகாதசி பெருவிழா டிசம்பர் 14ஆம் தேதி தொடங்கி ஜனவரி 4ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. 15ஆம் தேதி முதல் 23ஆம் தேதி வரையிலான பகல் 10 வைபவத்தில் காலை 6:30 மணிக்கு நம்பெருமாள் புறப்பாட்டின் போது பக்தர்களுக்கு அனுமதி இல்லை. அர்ஜுன மண்டபத்தில் நம்பெருமாள் எழுந்தருளிய பின்னர் காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். 24ஆம் தேதி மாலை 8 மணி முதல் பக்தர்கள் அனுமதி நிறுத்தப்படும். 25ஆம் தேதி நம்பெருமாள் சொர்க்க வாசலை திறந்து கடந்து சென்று திருமாமணி மண்டபத்தில் எழுந்தருளிய பின்னர் காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை பக்தர்களுக்கு அனுமதி உண்டு. 26ஆம் தேதி முதல் இராப்பத்தின் போது மாலை 5 மணி முதல் இரவு 8 மணி வரை பக்தர்கள் அனுமதிக்கப்படுவார்கள். ஜனவரி 1ஆம் தேதி வேடுபரி நடைபெறும் நேரமான பிற்பகல் 12:30 மணி முதல் மாலை 5 மணி வரை பக்தர்களுக்கு அனுமதி கிடையாது. முத்தங்கி சேவை குறிப்பிட்ட நேரத்திற்கு மட்டுமே நடைபெறும். குறிப்பிட்ட தரிசன நேரத்தில் முன்பதிவு செய்தவர்களுக்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்படும். மூலவர் முத்தங்கி சேவை மற்றும் பரமபத வாசல் ஆகியவற்றிற்கு ஸ்ரீரங்கம் கோவில் இணையதளமான www.srirangam.org முன்பதிவு செய்து கொள்ளலாம். வைகுந்த ஏகாதசிக்கு வருகை தரும் பக்தர்கள் அனைவரும் முகக்கவசத்துடன் சமூக இடைவெளியையும் பின்பற்றவும்.